சலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தவர் அவரை பாடுவேன். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தவர் அவரை பாடுவேன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் எத்தனையோ நன்மைகளை செஞ்சிருக்கிறார். நன்மை செஞ்சிருக்கிற ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பாடி துதிக்கும் போது கர்த்தர் இன்னும் அவருடைய தயவை உங்களுக்கு அனுப்புவார், அவருடைய கிருபையை உங்களுக்கு அனுப்புவார், அவருடைய பரலோகத்தின் வல்லமை அனுப்புவார். தாவீது சொல்லுகிறான், எனக்கு நன்மை செய்த கர்த்தரை பாடுவேன். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நன்மை செய்திருக்கிறார். பரலோகத்தின் கிருபை அவரை பாடுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, தாவீதினுடைய வாழ்க்கையில நன்மை செய்தபடினால் தாவீது உம்மை பாடினான். ஆவியானவரே, நாங்களும் உம்மை பாடுகிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில தேவர் எத்தனையோ நன்மை செஞ்சிருக்கிற ஆண்டவரே, இந்த நாட்கள் உங்க நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே, நாங்கள் குறைப்பற்றவர்களாக இருக்கிறவங்களுக்கு உமக்கு நன்றி சொல்லத்தக்கதான, நன்மை செய்யத்தக்கதான பரலோகத்தின் நன்மைகள் அற்புதங்களப்பா. வீடுகளில் துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் உம்மை பாடத்தக்கிற அளவுக்கு, துதிக்கத்தக்கிற அளவுக்கு, உம்மை நேசிக்கத்தக்கிற அளவுக்கு உம்முடைய பரலோகத்தின் கிருபை அனுப்பி ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையில நன்மைகள் அற்புதங்களப்பா. வேலையில்லாத பிள்ளைகளுக்கு நிரந்தரமான ஒரு வேலை கொடுங்க. வருமானம் இல்லாதவங்களுக்கு நல்ல வருமானங்களை கர்த்தர் நீங்கள் காணிச்சங்கப்பா. பிள்ளைகள் எதிர்பார்க்கிற நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.